வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக மாதம் முழுவதும் ஒரு புனிதரோடு, அதுவும் ஜெபமாலையின் மீது பற்றுக்கொண்ட ஒரு புனிதரோடு ஒவ்வொரு நாளும் உங்களோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தில் ஜெபமாலையின் முக்கிய முக்கியத்துவத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புனிதரோடு இணைந்து அன்னை மரியாளின் மீது நாம் கொண்டிருக்கிற பக்தியிலே தியானிக்க இருக்கிறோம். அக்டோபர் மாதம் முதல் தேதி என்றாலே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குழந்தை இயேசுவின் புனித தெரசம்மாவினுடைய நினைவு நாள். பிரான்ஸில் அலன்சா என்கிற இடத்துல ஜனவரி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றில் இவர்களுடைய பிறப்பு நடந்தது. இவங்களுடைய பிறப்பை குறித்து சொல்லுகிற பொழுது சொன்னாங்க, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே, அப்பா குருவாகவும் அம்மா அருட்சகோதரியாக மாற வேண்டும் என்று கனவு கண்டார்களாம். அந்த கனவு நடைமுறைக்கு வர முடியாமல் போச்சு. ஆனாலும் அவர்கள் குடும்ப வாழ்வில் வாழ்ந்தவர்கள் ஒன்பது பிள்ளைகளை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியாது, உடனே நீங்கள் கற்பனை பண்ணாதீங்க. ஒன்பது பிள்ளைகள். அதை கடைக்குட்டி பிள்ளை யார் என்றால் குழந்தை தெரசம்மா. அந்த அம்மாவுக்கு கடைக்குட்டிங்கிறதுனால என்னமோ தெரியல, எல்லாருடைய அன்பும் அந்த குழந்தையின் மீது இருந்திருக்கிறது. இந்த குழந்தை தெரசம்மாவும் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே என்ன நினச்சிருக்கிறாங்கன்னா, மற்ற எல்லாருடைய அன்பையும் பெற்றுக்கொண்டவர்கள், அதற்கு ஏற்ற போல இவங்களும் வாழ்ந்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரியங்கள் செய்து தப்பாயிடுச்சுன்னு வச்சுங்க, உடனே சாரி சொல்லுவாங்க. அதுலேயே அவங்களுக்கு ஒரு மற்றவர்கள் நம்மை மன்னிக்கிறார்கள் என்கிற ஒரு மன நிறைவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு நேரம் பின்னாடி ஒரு தடவை சொல்லும் போது ஆன்மாவின் வரலாறு என்கிற நிகழ்வை சொல்லும் பொழுது அது எனக்கு பெரிய தப்பாக கூட மாறுச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நிறைய புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன், புத்தகங்களை படித்து தள்ளியதில் எத்தனைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நான் படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் அக்டோபர் பதினஞ்சில் கார்மேல் மடத்தில் சேர்றாங்க.
எண்பத்தி மூணுல மே மாதம் பதிமூணாம் நாள் அன்னை மரியாள் அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதுவும் எப்படி காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், புன்னகை அரசியாக காட்சி தர்றாங்களாம். அன்னை மரியாள் ஒரு புன்னகை அரசியாக காட்சி தருகிறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு செப்டம்பர் மாதம் முப்பதாம் நாள் அவர்கள் இறக்கிறார்கள். இறக்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இறைவா உம்மை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி அவர்கள் இறந்தார்களாம். அன்புக்குரியவர்களே, இந்த புனிதை ஜெபமாலையின் மீது அளவு கடந்த பற்று கொண்டவர். அன்னை மரியாளின் மீது பற்று கொண்டிருந்தது போல ஜெபமாலையின் மீது பற்று கொண்டவர். நிறைய மொழிகள் ஜெபமாலையை குறித்து அவங்க சொன்னாங்க. அதில் ஒன்றே ஒன்று என் மனசில் பட்டது. என்ன பட்டது? மனசை தொட்டது, மனசில் பட்டது, மனசை தொட்டது அப்படின்னு சொன்னால், ஜெபமாலை என்பது ஒரு லாங் செயின் அப்படிங்கிறாங்க. ஒரு நீளமான ஒரு செயின் மாதிரி. அந்த செயின் ஒரு பக்கம் நம்ம கையில் இருக்கு, இன்னொரு பக்கம் மாதா கையில் இருக்கான். ஜெபமாலைங்கிறது ஒரு லாங் செயின் மாதிரி, அதில் ஒரு பக்கம் நம்ம கையிலையும் இன்னொரு பக்கம் மாதா கையில் இருக்கு. இப்போ ஒரு ஜெபமாலையே நம்ம பக்கம் ஒன்று இருக்குது, மாதா கையில் ஒன்று இருக்குன்னா அது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு தொடர்ந்து இந்த ஜெபமாலையை ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அதிகபட்ச ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். ஹையர் டிகிரி ஆஃப் க்ளோரி அப்படிங்கிறாங்க. ஹையர் டிகிரி ஆஃப் கிரேஸ், அதிகபட்சமாக அவர்கள் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று புனித குழந்தை தெரசம்மா சொல்கிறாங்க. எனவே அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை மாதம் நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும். மறந்துடாதீங்க. நாள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏதாவது ஒரு ஜெபமாலை, ஒரு தேவரகசியத்தை நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்கள் என்றால் இந்த மாத முடிவில் நீங்கள் ஏதாவது ஒரு கருத்தோடு ஒப்பு கொடுத்து கொண்டு வாருங்கள். ஜெபமாலை மாதம் நம்மை வெறுமையாக விடாது. மீண்டும் நாளை ஒரு புனிதரோடு ஜெபமாலையோடும் அன்னை மரியாளும் பற்றி மீண்டும் சந்திப்போம்.